திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று அறுபத்து நான்கு, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி ஏழு. நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு திருவாதவூரர் என்ற நாமகரணம் சூட்டினார்கள் என்று பார்த்தோம். இனி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் வளர்ந்து கலைகளையெல்லாம் ஓதாமலே உணர்ந்ததனை ஒரு திருப்பாடலில் அருளுகின்றார். அதனை கடவுள் மாமுனிவர் வாதவூரடிகள் புராணத்திலே விரித்து கூறுகின்றார். வாதவூரர் என்று நாமகரணம் பெற்றருளி இனி தமக்குரிய வேதத்தின் சார்பாயிருக்கின்ற நூல்களின் வழியால் செய்யும் சடங்குகளெல்லாம் நிரம்ப வாய்ந்து குளிர்ச்சி வாய்ந்த இளம்பிறை போல வளர்ந்து வருகின்றார் வாதவூரார். வேதம் முதலாக உலகில் ஆர்ந்த அறுபத்து நான்கு கலைகளையும் பதினாறு வயதில் நிரம்ப பழகினார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். வேதத்தின் சார்வாய வழிநூல் என்பது சிக்ஷை, வியாகரணம், சந்தம், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்று ஆறு அங்கத்தை. சிக்ஷை என்பது வேதத்தின் உச்சாரண லட்சணத்தை உணர்த்துவது. வியாகரணம் என்பது வேதத்தின் பத லட்சணத்தை விளக்குவது. சந்தஸ் என்பது வேதத்தில் உக்தை முதலான சந்தோபேதங்களுக்கு அக்ஷர சங்கியை கற்பிப்பது. நிருக்தம் என்பது வைதிக சொல் ஆராய்ச்சி. ஜோதிஷம் என்பது நாரணீயம், வராகம் முதலியன. அது லக்னம், திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், யோகம் முதலியவைகளினால் வைதிக கர்மத்துக்கு காலம் உணர்த்துவது ஜோதிஷம். கல்பம் என்பது போதாயனீயம், பாரத்வாஜம், ஆபஸ்தம்பம் முதலான சூத்திரங்களிலிருந்து வைதிக கர்மத்தை பிரயோகிக்கும் முறையை கற்பிப்பது என்று வேதங்கள், வேதத்தின் அங்கங்கள், இது சார்ந்த அறுபத்து நான்கு கலைகளையும் நிரம்ப பழகி வருகின்றார் வாதவூரடிகள். இவற்றை ஓதாமலே உணர்கின்றார். இப்படி வளர்ந்து வருவதை வாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் மேலும் சில பாடல்களிலே விளக்குகின்றார். நாமகரணம் என்கின்ற சம்ஸ்காரம் நிறைவுற்ற பின் அன்னப்பிராசனம் நிகழ்ந்ததை அருளுகின்றார். தேனினொடு கரும்பின் எழும் செழும் பாகும் முக்கனியும் ஆணின் நறும் பாலும் உடன் அளவி உளம் களிகூர ஈனமிகும் பலயோனி பிறவியெனும் பசிதீர ஞான அமுது உண்பார்க்கு நயந்து அமுது நுகர்வித்தார் என்று அன்னப்பிராசனம் நிகழ்ந்ததனை இந்த திருப்பாடல் விளக்குகின்றது. திருவாதவூரராகிய இத்திருப்புதல்வருக்கு தேனும் கரும்பிலிருந்து உளதாகும் செழுமை பொருந்திய சர்க்கரையும் மா, வாழை, பலா என்ற முக்கனிகளும் பசுவினது நல்ல பாலும் ஆகிய இவற்றை அன்னத்தோடு கலந்து மனம் களிப்பு மிக அன்னப்பிராசனம் செய்வித்தனர். யாருக்கு என்றால் திருவாதவூரடிகளுக்கு. அவர் எப்படிப்பட்டவர் என்றால் பல யோனிகளில் சென்று பிறக்கும் பிறவியாகிய பெரும் பசி நீங்கி சிவஞானமாகிய திரு அமுதை உண்பவர் திருவாதவூரடிகள். அவருக்கு தேனும் சர்க்கரையும் முக்கனியும் பசுவின் பாலும் ஆகிய இவற்றை அன்னத்துடன் கலந்து அன்னப்பிராசனம் செய்விக்கின்றனர். பிறவி என்பது பசி. அது மேலும் மேலும் பின்னும் பின்னும் பிறந்து கொண்டே இருப்பதனால் இந்த பிறவி என்பது பசி. இந்த பிறவியாகிய பசி ஒழிய வேண்டும், தீர வேண்டும் என்றால் அப்பிறப்பை ஒழிப்பது ஒன்றுதான், அது ஞானம். எனவே ஞானம் என்பது அமுது. பிறவி என்பது பசி. இந்த பிறவி பசியை தீர்க்கும் அமுது என்பது ஞானம் என்று உருவகம் செய்யப்பட்டன. இவ்வாறு அன்னப்பிராசனம் நிகழ்ந்த பின் சூட்டாகரணம் என்கின்ற சம்ஸ்காரம். இதனை சௌலகண்மம் என்று சொல்வார்கள். உடலும் உயிரும் சேர்ந்து நின்று முயன்று செய்யும் தொழில் எல்லாம் பரமசிவனாரின் அருளினாலே பரிசுத்தமான மனதிலே அறிந்து நல்வினை தீவினை தொகைகளை எழுதி அவைகட்கு ஈடாக நாள்தோறும் அனுபவிப்பதற்கான சுகதுக்கங்களை வரையறுத்து நியதி செய்யும் கூற்றுவன் அந்த யமனுடைய கணக்கில் அடங்கிய பாவத் தீமையாகிய குடிமியில்லாத மாணிக்க வாசகருக்கு சிறப்பு பொருந்திய குடிமியை வைத்தார்கள் என்று அற்புதமான திருப்பாடல். இங்கே யமனுடைய வேலை தொழில் கூறப்படுகின்றது. உடம்போடு உயிர் கூடினால்தான் கர்மம் செய்ய முடியும். அப்படி உயிரானது உடம்போடு கூடி நின்று செய்கின்ற கர்ம பேதங்களையெல்லாம் யமன் ஒரு ஏட்டிலே எழுதி வைப்பார். அவர் அந்த யமனானவர் சிவபெருமானது திருவருளினாலே சுத்தமாகிய மனத்தினால் உயிர்கள் செய்கின்ற கர்மபேதங்களையெல்லாம் அறிந்து தெரிந்து கொண்டு அந்த கர்மபேதங்களாகிய நல்வினை தீவினைகளின் தொகைகளை தினந்தோறும் எழுதி வருபவர் யமன். ஏனென்றால் உயிர்கள் செய்கின்ற நல்வினையோ தீவினையோ அவற்றையெல்லாம் அறிபவர் எல்லாம் வல்ல சிவபரம்பொருளே ஆவார். ஆனால் உயிர்கள் செய்கின்ற நல்வினை தீவினைகளை அறிந்து அவற்றை எழுதி வைக்க வேண்டும் என்றால் அது சிவபெருமானின் சித்சக்தி பதிந்தால்தான் அது முடியும். உயிர்கள் செய்கின்ற கர்மபேதங்களை எல்லாம் இறைவனின் சிற்சக்தி பதிந்த வழி அல்லது தானாக ஒருவராலும் தெரிந்து கொள்ள முடியாது. அது யமனுக்கும் பொருந்தும். அப்படி சிவபெருமானின் திருவருளினாலே அவருடைய சிற்சக்தி பதிந்த மனத்தை அறிவை உடையவராக இருக்கின்ற யமன் அப்படி உணர்ந்தவற்றையெல்லாம் யாருக்கும் சாதகமாகவோ யாருக்கும் பாதகமாகவோ இல்லாமல் நடுவு நிலைமையோடு நின்று எழுதி வருகின்றார். இந்த எழுதி வருவதனை சிகை என்று சொல்வார்கள். அப்படி நல்வினை தீவினைகளுக்கு ஈடாக பொருந்திய இன்ப துன்பங்களை உயிர்களானது நாள்தோறும் அனுபவிக்கும்படி கொடுக்கும் யமனது கணக்கேடு அது அக்ரசந்தானி என்று சொல்லப்படுவது. அந்த யமனுடைய கணக்கு ஏட்டிலே ஒரு கணக்கும் இல்லாதவர் நம்முடைய திருவாதவூரடிகள். வினைத்திறம் என்பது பல. வினை பயனை இன்ன காலத்திலே இன்ன ஆன்மா இன்ன பிரகாரம் அனுபவிக்க வேண்டும் என்பது ஆதி சங்கல்பம். அதன் வழி ஒழுகி கணக்கை எழுதி நாள்தோறும் சுகதுக்கங்களை எழுதி வருபவர் யமன். அப்படி யமன் எழுதி வருகின்ற அக்ரசந்தானி என்கின்ற கணக்கு ஏட்டிலே நம் திருவாதவூரடிகளின் கணக்கு என்பது ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் வினை வழி பிறந்து இன்ப துன்பங்களை அனுபவிப்பவர்களின் கணக்குதான் அதிலே எழுதப்படும். நம் திருவாதவூரடிகளோ வினைகளையெல்லாம் கடந்தவர், கர்மமலம் சிறிதும் பற்ற முடியாதவர் நம் திருவாதவூரடிகள். எனவே இங்கே திரு அவதாரம் செய்கின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அப்படிப்பட்ட திருவாதவூரடிகளுக்கோ பூர்வ ஜென்மங்களிலே பாவசேஷம் எதுவுமே இல்லாதவர். எனவே யமன் கணக்கில் வரும் பாவ தீய சிகை இல்லாத அவருக்கு நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு உரிய காலத்திலே விதிப்படி சிகை வைத்தார்கள், அழகிய குடுமி வைத்தார்கள், அப்படி சௌல கண்மம் செய்வித்தார்கள். இங்கே அரும்பாவ தீய சிகை இல்லார்க்கு என்பதிலே சிகை என்பது யமன் எழுதுகின்ற ஏடு என்று பொருள். இரண்டாவதாக வருகின்ற சிகை என்பதற்கு குடுமி என்று பொருள். யமனது ஏட்டிலே ஒரு சிகையும் இல்லாத ஒரு கணக்கும் இல்லாத இப்புதல்வருக்கு அழகிய சிகையை வைக்கின்ற சௌல கண்மம் செய்வித்தார்கள் என்று மிக அழகான திருப்பாடல் நம் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஒரு சிறு அழுக்கும் அற்றவர் என்று நமக்கு உணர்த்துகின்ற திருப்பாடல். இனி அடுத்தபடியாக வித்யாரம்பம் என்கின்ற சம்ஸ்காரத்தை செய்து வைக்கின்ற திருப்பாடல். நாடு நகரங்களை மிகவும் சிறப்பாக அலங்காரம் செய்து நல்ல பொன்னும் நவரத்தினமும் குவித்து வைத்து நன்மையுடனே ஒரு சுப தினத்திலே தவமணமும் திருநீற்று மணமும் தவறில்லாத சிவமணமும் பெறும்படிக்கு ஒரு உபாத்தியாயர் முன்னிலையிலே கல்வி என்னும் மங்கையை மாணிக்கவாசகருக்கு மணம் செய்வித்தார்கள்.
என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு வித்யாரம்பம் செய்ததை அழகான உவமையாக அருளுகின்றார் ஆசிரியர். குவலய மங்கையை நீடு கோலம் செய்து இந்த பூமாதேவியை மிகவும் அலங்கரித்து இந்த பூமியின் மேலே அரும் பொன்னும் நவமணியும் குவை செய்து நல்ல பொன் நவரத்தினங்கள் இவற்றை குவித்து மங்கள நாளில் ஒரு சுப தினத்திலே தவமணமும் அதாவது தவ சம்பந்தமும் திருநீற்றின் மணமும் விபூதி சம்பந்தமும் தவறாத சிவமணமும் பெற தவறு இல்லாத சிவசம்பந்தமுமாகிய புத்திரர்களை பெறும் பொருட்டு நன்கு உடன் கல்வி செல்வி மணம் புணர்வித்தார். நன்மையோடு அப்புதல்வருக்கு கல்வியாகிய பெண்ணை விவாகம் செய்வித்தனர் என்று வித்யாரம்பம் செய்யப்பட்டதை ஒரு உவமையாக கூறுகின்றார். சிவம் என்பது இங்கே முக்தியை குறிக்கின்றது. கல்வியாகிய செல்வியை மணம் புரிவது என்பது ஒரு உபாத்தியாயர் வாயிலாக வித்யாரம்பம் செய்வதை குறிக்கின்றது. பூமியிலே தங்கத்தையும் நவரத்தினங்களையும் குவித்தல் என்பது பூமியின் மீது இப்படிப்பட்ட தங்கம் நவரத்தினங்களை குவித்து அதன் மீது முதன் முதலில் எழுத்து எழுதுவதற்காக. மற்ற உலோகங்களை விட தங்கம் சிறந்தது, எனவே அவ்வாறு கூறப்படுகின்றது இங்கே. இனி திருமணம் எதற்காக என்றால் நல்ல புத்திரர்களை பெறுவதற்காக. இங்கே கல்வி என்கின்ற பெண்ணை விவாகம் செய்விக்கின்றனர் எதற்காக என்றால் நல்ல புத்திரர்களான தவசம்பந்தம், விபூதி சம்பந்தம், சிவசம்பந்தம் முதலிய புத்திரர்களை பெறுவதற்காக கல்வி என்ற பெண்ணை விவாகம் செய்வித்தனர் என்று உருவகமாக இங்கே கூறப்படுகின்றது. பரமுக்தியை அறிவித்தற்கு தவறாத சிவம் என்றும், கலைச்செல்வி மணம் புணர்தல் ஏனை நாமகரணம் முதலியன போலன்றி திருவாசகம் வாயிலாக தவமணம் முதலிய மூன்றையும் தமக்கும் பிறருக்கும் தரும் விசேஷ நன்மை உடையது. எனவே இதனை இத்தகைய சிறப்பு உவமையாக உருவகமாக கூறுகின்றார் ஆசிரியர். அதாவது மேலே சொல்லப்பட்ட அன்னப்பிராசனமும் சௌலமும் பொதுவான கர்மங்கள். ஆனால் இங்கே வித்யாரம்பம் என்பது அது பின்னே நம்முடைய திருவாதவூரடிகள் திருவாசகம் என்ற அருள் பணுவலை அருளுவதற்கு ஓர் ஆரம்பமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த திருவாசகம் வாயிலாக தவசம்பந்தம், சிவசம்பந்தம், விபூதி சம்பந்தமெல்லாம் நன்கு விளங்க இருக்கின்றது இந்த தமிழ்நாட்டிலே என்பதற்காக இந்த வித்யாரம்பம் என்கின்ற இந்த சம்ஸ்காரத்தை இவ்வாறு அதனை ஒரு திருமணம் போல இங்கே உருவகித்து கூறுகின்றார். மணம் புணர்வித்தார் என்னும் வினை உரிமையால் வித்யாரம்பத்தை விவாகமாகவும் கல்வியை மணமகளாகவும் உருவகம் செய்து அந்த உருவகத்தானும் கல்வியின் பயன்களாகிய தவமணம் முதலிய மூன்று தவமணம், அதாவது தவ சம்பந்தம், விபூதி சம்பந்தம், சிவ சம்பந்தம் என்ற இந்த மூன்றையும் புத்திரர்களாக உருவகம் செய்கின்றார். இவ்வாறு செய்வது அலங்காரங்களிலே ஒரு வகை அலங்காரம். இதனை சிறப்பு உருவகம் என்ற அலங்காரம் என்று சொல்வார்கள். சொல் பொருள் பின்வரு நிலை என்று இங்கே மணம் என்பது என்ற சொல் பலமுறை ஒரே பொருளில் வருவதால் இதனை சொற்பொருள் பின்வரு நிலை என்ற அலங்காரம் என்று சொல்வார்கள். இவ்வாறு சிறப்பு உருவகமும் சொல்பொருள் பின்வரு நிலையும் கலந்து வருவதனால் இதனை சங்கீர்ண அலங்காரம் என்று சொல்வார்கள். இனி அடுத்தபடியாக உபநயனம். இது நூல் மற்றல்லது நூல் இல்லை எனும் அறுசமய வித நூலும் தலநூலும் விரிந்த புராதன நூலும் பொதுநூல் என்று உலகனைத்தும் புகழ் மறைநூலும் சைவ முதுநூலும் தரிப்பார்க்கு முன்னூலும் தரித்தார்கள் என்று மிக அருமையான திருப்பாடல். நம்முடைய திருவாதவூரடிகளுக்கு முப்புரி நூலை தரித்தலாகிய உபநயனம் செய்வித்தார்கள். யாருக்கு என்றால் திருவாதவூரடிகளுக்கு. அவர் எப்படிப்பட்டவர் என்றால் பல நூல்களை ஏற்கனவே தரித்தவர். அவை என்னென்ன நூல்கள் என்றால், மெய்மையான நூல் இதுதான், இதுவல்லாமல் வேறு நூல்கள் மெய்மையான நூல்கள் இல்லை என்று வாதிக்கின்ற ஆறு சமய நூல்களையும் தரித்தவர். ஸ்தல புராண நூல்களை மற்றும் விரிந்து விளங்குகின்ற பதினெட்டு புராண நூல்களை தரித்தவர். உலகமெல்லாம் பொது நூல் என்று புகழ்கின்ற நான்கு வேத நூல்கள் என்கின்ற பழமையான நூலை தரித்தவர். அதோடு சிறப்பான சிவாகம நூல்களையும் தரிப்பவர். அப்படிப்பட்ட நம் மாணிக்கவாசக பெருமானுக்கு முப்புரி நூலும் தரித்தார்கள் என்று அருமையான பாடல். இங்கே சொல்லப்பட்ட நூல்கள் சமய நூல்கள், தலபுராண நூல்கள், பதினெட்டு புராண நூல்கள், வேத நூல்கள், ஆகம நூல்கள் என்று ஐந்து நூல்கள். இவை இந்த வரிசையிலே ஒன்றுக்கொன்று உயர்ந்த நூல்கள். அப்படி இதுவே மெய்ச்சமய நூல், இதுவல்லது மெய்ச்சமய நூல் பிரிது இல்லை என்று தனித்தனியாக வாதம் செய்யும் ஆறு சமய நூல்களையும் தலபுராண நூல்களையும் விரிந்து பரந்த பதினெட்டு புராண நூல்களையும் உலகமெல்லாம் பொதுநூல் என்று புகழப்படுகின்ற சாமானிய ஸ்ருதி என்று போற்றப்படுகின்ற வேத நூல்களையும் விசேஷ ஸ்ருதி என்று போற்றப்படுகின்ற பழைய சிவாகம நூலையும் கற்று இவைகளின் பொருளையெல்லாம் தம் அறிவிலே நன்கு தரித்து கொள்பவராகிய அப்புதல்வருக்கு முப்புரி நூலை தரித்தலாகிய உபநயனமும் செய்தார்கள். இந்த செய்யுளிலே சொல் பொருள் பின்வருநிலை என்ற அலங்காரம் பயிலப்பட்டு வந்திருக்கின்றது.
நூல் என்பது நூல் என்கின்ற ஒரே சொல் பலமுறை வந்திருக்கின்றது. சொல் பொருள் பின்வருநிலை என்பதனை சொல் பின்வருநிலை அது பதாவிருத்தி அலங்காரம் என்றும், பொருள் பின்வருநிலை அதனை அர்த்தாவிருத்தி அலங்காரம் என்றும், சொல் பொருள் பின்வரு நிலையை உபயாவிருத்தி அலங்காரம் என்றும் வடநூலார் கூறுவார்கள். அப்படிப்பட்ட உபயாவிருத்தி அலங்காரம் இதிலே பயின்று வந்திருக்கின்றது. இனி நம்முடைய திருவாதவூரடிகள் இவ்வாறெல்லாம் முறையான சம்ஸ்காரங்கள் செய்யப்பெற்று வளர்ந்து வருகின்றார்கள். மிகுந்து அலைகின்ற செழுமை பொருந்திய கங்கா நதியும் மூன்றாம் பிறையும் தரித்தவராக, எலும்பு மாலை அணிகின்ற தோள்களை உடையவராக, புலித்தோலாகிய உடையை அணிந்தவராக இருக்கின்ற பரமசிவனாரினுடைய நல்ல கிருபையினாலே தேகபந்துக்களையும் பிறவித் துன்பத்தையும் நீக்குகின்ற சிவாகமங்களும் மற்ற எந்த நூல்களையும் பதினாறு வயது அளவிலே கற்று தேர்ந்து அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான். எல்லா கலைகளும் மற்றும் சிவாகம நுட்பமும் என்று இரண்டாக பிரித்து வைத்து காட்டுவது, அது வீடு பேராகிய முக்திக்கு முக்கியமான கருவி நூல், அது ஆகமம். எனவே ஆகமத்தை தனியாக வைத்து மற்ற கலைகளையெல்லாம் தனியாக வைத்து இவற்றை உணர்ந்து அருளினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்று கூறப்பட்டது. இவற்றையெல்லாம் திருவருளை முன்னிட்டு நின்று ஓதினார். எனவே பதினாறு வயசுக்கு உள்ளே சிவாகமம் முதலிய சகல கலைகளையும் சந்தேகம் விபரீதமின்றி கற்றுத் தெளிந்தார். அப்படிப்பட்ட சகல கலைகள் என்பவை வேதங்கள் நான்கு, வேத அங்கங்கள் ஆறு, இவற்றோடு தர்க்கம், தர்மசாஸ்திரம், புராணம், மீமாம்சை, ஆயுர்வேதம், தனுர்வேதம், இவற்றோடு நானா தேச பாஷைகள், ராஜநீதி முதலான எல்லா கலைகளையும் ஓதாமலே தாமே உணர்ந்தார் திருவாதவூரடிகள் பெருமான். திருவாதவூரடிகள் மான்கன்றை ஏந்திய திருக்கரத்தை உடைய சிவபெருமானிடம் மிகுந்த அன்பு கொண்டு வேத ஆகமங்களின் மெய்ப்பொருளை திருவருளினாலே உணர்ந்து இனி எதிர்காலத்திலே இந்த உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் கடைத்தேறும் பொருட்டு அந்த மெய்ப்பொருளை திருவாசகமாகிய அருட்பாவாக பாடியருளும் பெருந்தகைமை உடைய திருவாதவூரடிகள். அப்படிப்பட்ட திருவாதவூரடிகளது இந்த நற்குண நற்செய்கைகளையெல்லாம் அரிமர்த்தன பாண்டியன் கேள்விப்படுகின்றார். பரந்த கலைகளை உடைய தமிழை வளர்க்கும் அரிமர்த்தன பாண்டியன் ஆப்தர்களாகிய பெரியோர்கள் திருவாதவூரடிகளது பெருமையினையெல்லாம் சொல்வதை கேட்கின்றார். எனவே திருவாதவூரடிகளோடு நட்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார் அரிமர்த்தன பாண்டியனார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.